விளாத்திகுளம் கிட்டங்கியில் பதுக்கி வைக்கப்பட்ட எண்ணூறு கிலோ புகையிலை பொருட்களை பறிமுதல். பதுக்கி வைத்திருந்த பாஜக ஒன்றிய செயலாளர் கைது. தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணனுக்கு காடல்குடி பகுதியில் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் ஒரு கிட்டங்கியில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அவரது உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் புதூர் அருகே காடல்குடி பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது காடல்குடி அருகே கந்தசாமிபுரத்தில் உள்ள ஒரு கிட்டங்கியின் அருகே நின்ற வாகனத்தில் சோதனையிட்ட போது அங்கு தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் சுமார் எண்ணூறு கிலோ வரை இருந்தது. இதையும் புகையிலை பொருட்கள் கடத்த பயன்படுத்தப்பட்ட வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் கிட்டங்கி உரிமையாளர் அதே கிராமத்தை சேர்ந்த பழனி முருகன் என்பவரை கைது செய்து விளாத்திக்குளம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். கைது செய்யப்பட்ட பழனி முருகன் புதூர் ஒன்றிய பாஜக செயலாளராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது தொடர்பாக விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த மோகன்தாஸ், கேரள மாநிலத்தை சேர்ந்த முகமது சபில், கெபிப் ஆகியோரையும் கைது செய்து விளாத்திக்குளம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.